கடந்த காணொலியோட கருத்துரை பகுதியில் பல பேர் பலவிதமான கமெண்ட்ஸை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கமெண்ட்லேருந்து எனக்கு புரிய வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணது இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு புரியலை. காரணம் அது என்னோட தப்பு தான். ப்ராக்டிக்கலாக நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கணும். அண்ட் அதை ஒழுங்காக இந்த தடவை இந்த காணொலியில் பண்ணுறேன். ரெண்டாவது, நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்ஸ் தான் இதற்கான பிரச்சனை காரணமே, அவங்க தரமான விமானத்தை தயாரிக்கலை அப்படின்னு ஏகப்பட்டதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் தெளிவாக உங்களுக்கு இந்த காணொலியில் பதில் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இதுதான் தேஜஸ் ஃபைட்டர் ஜெட். இமேஜின் பண்ணிக்கோங்க, இந்த Tejas fighter jet knife edge அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபட்டுச்சு. இந்த நைஃப் எட்ஜோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக ஒரு போர் விமானத்தில் லிஃப்ட் எங்கே ஜென்ரேட் ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டு விங்ஸில் தான் லிஃப்ட் மேஜராக ஜென்ரேட் ஆகும். இந்த ரெண்டு விங்ஸை தவிர்த்து லிஃப்ட்டை இந்த வெர்டிக்கல் ஸ்டேபிளைசரில் ஜென்ரேட் பண்ணுறது தான் நைஃப் எட்ஜ். அதாவது போர் விமானம் இப்படி பறந்துச்சுன்னா இந்த ரெண்டு ரெக்கையிலையும் லிஃப்ட் ஜென்ரேட் ஆகாது. இந்த வெர்டிக்கல் ஸ்டேபிளைசர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரட்டர் இருக்கக்கூடிய இந்த வெர்டிக்கல் ஸ்டெபிளைசரில் தான் லிஃப்ட் ஜென்ரேட் ஆகும். ஒட்டுமொத்த ஏர்கிராஃப்டையும் தாங்கி பிடிச்சி வானத்தில் பறக்க வைக்கிறது இந்த ஒரு பகுதி தான். அப்போ இந்த பகுதியில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த ஏர்கிராஃப்டோட ஸ்திரத்தன்மையை காட்டுற விதமாக அந்த ஸ்ட்ரெஸ் ஓவர்லோட் பண்ணுவாங்க. இந்த வெர்டிக்கல் ஸ்டெபிளைசரை ஓவர்லோட் பண்ணி காட்டுவாங்க. ஸோ அந்த நைஃப் எட்ஜ் அப்படின்ற ஒரு மென்யூரிங்கில் முதல்ல தேஜஸ் போர் விமானம் ஈடுபடுது, இப்படி பறக்குது. அதற்கப்புறமா இதில் இருந்து ரெக்கவரிங் பண்ணுறது சிம்பிளாக இப்படி ரெக்கவர் பண்ணலாம். ரெக்கவர் பண்ணி அந்த விமானத்தை கண்டினியூ பண்ணலாம். ஆனால் ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடுறப்ப பார்வையாளர்களில் சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காண்டி ரெக்கவரி வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. ஆல்டிடியூடை பொறுத்து இது மாறும். ஸோ இந்த பைலட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெக்கவரி பண்ணுறப்ப அந்த விமானத்தை தலைகீழ அப்படி கொண்டு போயிருக்காரு. கொண்டு போயிட்டு எய்தர் ஒரு கம்ப்ளீட் பேரல் ரோல், ஒரு அரை பேரல் ரோல் பண்ணி இப்படி ரெக்கவர் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா சிம்பிளாக தலைகீழாக போயிட்டு ஒரு ஹாஃப் லூப் அடிக்கலாம். ஹாஃப் லூப் அப்படின்றது தலைகீழாக விமானம் இப்படி இருக்கிறப்ப அப்படியே திருப்பி இப்படி போகிறது தான் ஹாஃப் லூப். இந்த ஹாஃப் லூப்பை வந்து அவர் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ ரெண்டு வகையில் ரெக்கவரி பண்ணுறலாம் ஸ்டைலிஷாக. ஒவ்வொரு பைலட்ஸும் ஒவ்வொரு ரெக்கவரி ஆங்கிளை சூஸ் பண்ணுவாங்க, ஆல்டிடியூடை பொறுத்து அது மாறுபடும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நைஃப் எட்ஜில் இருந்து அந்த விமானத்தை தலைகீழாக கொண்டு போயிருக்காரு. தலைகீழாக கொண்டு போனதுக்கப்புறமா தான் இங்கே ஒரு விஷயம் நடக்குது. இந்த நோஸ் வந்து டிப் ஆகுது, அதாவது கீழ் நோக்கி இப்படி போகுது. இதற்கான தியரி என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பைலட் வந்து ஹாஃப் லூப் அடித்து ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஆர் சில டெக்னிக்கல் விஷயங்கள், அதாவது விமானத்தோட டெக்னிக்கல் மேனுஃபேக்சரிங் கிடையாது. இங்கே அந்த டைமில் ஹெட்விண்ட் எப்படி இருக்குது, எந்த ஆல்டிடியூடில் இருக்கார், ஏர் ஸ்பீடு என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு மிஸ்ஜட்மெண்ட் நடந்திருக்கும். ஸோ அந்த மிஸ்ஜட்மெண்ட்டில் நோஸ் டிப்பாக இருக்கலாம். ஸோ ரெண்டே தியரி தான். ஒன்று, அவராகவே ஹாஃப் லூப் அடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு, ஆர் ஏர் ஸ்பீடோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஹெட்விண்டோ ஏதோ ஒன்று அவருக்கு சாதகமாக இல்லை, நோஸ் வந்து டிப் ஆகுது. இப்போது நோஸ் வந்து இப்படி டிப் ஆகுது. டிப் ஆகுறப்ப ரெண்டு விஷயத்தை அவங்களால பண்ண முடியும். ஒன்று, ஆஃப்டர் பர்னர், ஃபுல் ஆஃப்டர் பர்னரில் அந்த ஹாஃப் லூப்பை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனால் ஹாஃப் லூப்பை கம்ப்ளீட் பண்ணி ஸ்டேபிளைஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு ஆல்டிடியூடு அதிகமாக தேவைப்படும். ஆல்டிடியூடு இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ இவர் வந்து இந்த நோஸை டிப்பான உடனே உணர்ந்துட்டார், ஆல்டிடியூட் கம்மியாக இருக்குது, தரைக்கிட்ட வந்தாச்சு அப்படின்றத. ஸோ அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஹாஃப் லூப்பை கம்ப்ளீட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா கம்ப்ளீட் பண்ணால் தரையில் போய் மோதிரும். ஸோ இப்படி இருக்கிற விமானத்தை அப்படியே ரொட்டேட் பண்ணி புல்லப் பண்ணுறது, அதாவது இப்படி தலைகீழாக இருக்கிற விமானத்தை அப்படியே ரொட்டேட் பண்ணி புல்லப் பண்ணுறது, இதுதான் அவருக்கு இருக்கிற ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை தான் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணுறப்ப விமானம் கிராஷ் ஆகிருக்கு. இதில் இந்த விமானம் எந்த இடத்துலையும் என்ஜினில் வந்து எந்த ஃபெயிலியரையும் காட்டலை. ஏன்னா வெளியானது எல்லாமே ஹை கிளாரிட்டி ஃபுட்டேஜஸ்ஸு, ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக நம்மளால் பார்க்க முடியும். இந்த எதுலையுமே என்ஜினில் எந்த ஒரு கோளாறும் நடந்த மாதிரியோ கம்ப்ரஸர்ஸ்டாலோ எதுவுமே நடந்த மாதிரி எந்த எவிடன்ஸும் காட்டலை. விமானம் பர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்கு. இது முழுக்க முழுக்க பைலட்டோட மிஸ்ஜட்ஜ்மெண்ட்டு தான். அதுக்குன்னு பைலட்டை வந்து குறை சொல்கிற மாதிரிலாம் நான் இந்த இடத்துல எதையும் பேசலை. High G manoeuvres, negative Gs or positive Gs, இந்த மாதிரி ஆக்ரோபேட்டிக்ஸில் மனிதருக்கு அப்பாற்பட்ட செயல்கள் நிறையா நடக்கும். இப்போ நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸான டிரைவராக இருப்பீங்க, 20 வருஷம் 30 வருஷம் டிரைவிங் பண்ணுவீங்க. ஆனால் எப்போ உங்களுக்கு விபத்து உள்ளாகும்னு தெரியாது, அது உங்கள் கையில் கிடையாது. ஒரு காருக்கே அப்படின்றப்ப மல்டி மில்லியன் டாலர் ஜெட்டு ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடுறப்ப சொல்ல முடியாது. ஸோ வந்து இது நடக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு. இதற்கு என்கொயரி அப்படின்றத எப்படி நடத்துவாங்கன்னா, அந்த ஒவ்வொரு ஆக்ரோபேட்டிக்ஸுக்கும் ப்ராப்பரான ப்ரீஃபிங்ன்றது இதற்கு முன்னாடி நடந்திருக்கும். சும்மா வந்துட்டு அவங்க ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபட மாட்டாங்க பைலட்ஸ்லாம், அவங்க தோதுக்குன்னு முன்னாடியே ப்ரீ பிளான்டாக எந்த இடத்துல என்ன மாதிரியான ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடணும், நைஃப் எட்ஸை எந்த இடத்துல பண்ணணும், பேரல் ரோரை எந்த இடத்துல பண்ணணும், and full loop half loop இது எல்லாத்தையும் எந்தெந்த இடத்துல பண்ணணும், இது எல்லாத்தையுமே முன்னாடியே ப்ரீஃபிங் பண்ணிடுவாங்க எக்ஸாக்ட் லொக்கேஷனோட. இதை ஏன் பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஹைஜி மென்யூரிங்கில் ஈடுபடுறப்ப விமான கட்டுப்பாட்டை இழந்துருச்சுன்றப்ப கீழே இருக்கிற மக்கள் மேலேயோ இல்லை பொருள் சேரமோ ஏற்பட்டுறக்கூடாது. அதனால் ஹைலி ரிஸ்கியான ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடுறப்ப, ஹை ரிஸ்க் மென்யூர்ஸில் ஈடுபடுறப்ப மக்கள் இல்லாத பகுதியில் தான் ஈடுபடுவாங்க. ஏன்னா முன்னாடியே தெரியும் எப்போ எது வேணால் நடக்கலாம் அப்படின்னு. ஸோ மக்கள் இல்லாத பகுதியில் தான் இந்தந்த ரிஸ்கியான மென்யூர்ஸில் ஈடுபடுவாங்க.
இதை ப்ராப்பராக ப்ரீஃபிங் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்கணும். ஸோ என்கொயரின்றது எப்படி நடக்கும்னா, லோ ஆல்டிடியூடில் அவர் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றதுலேருந்து தான் என்கொயரி நடக்கும். என்னென்ன காரணங்களால் அவர் வந்து லோ ஆல்டிடியூடில் இந்த காரியத்தில் ஈடுபட்டார் அப்படின்றது பேசிக்கலாக. ஸோ அதில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அப்படின்றத ஃபுல்லாக என்கொயரி பண்ணி இனி வரும் வருங்கால பைலட்ஸுக்கு அதை சொல்லி கொடுப்பாங்க, இந்தந்த மாதிரி தவறுகள் நடந்துச்சு, இதை வந்து தவிர்த்துக்குங்க அப்படின்னு. ஸோ கோர்ட் ஆஃப் என்கொயரி வந்து அதுக்கு தான் நடக்குது. இன்ச் பை இன்ச்சாக எந்தெந்த இடத்துல தவறுகள் நடந்திருக்குன்னு. இந்த இடத்துல பைலட்டெல்லாம் நீங்கள் குறை சொல்ல முடியாது. அட் the same time ஏர்கிராஃப்டை வந்து எப்படி நீங்கள் குறை சொல்ல முடியும்? ஏன்னா ஏர்கிராஃப்டில் எந்த ஒரு மேல் ஃபங்க்ஷனும் ஈடுபடல. ஐஜி மென்யூர்ஸில் ஈடுபடுறப்ப உங்களுக்கு எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, ஓகேங்களா? ஒரு இராணுவ வீரர் வந்து சண்டைக்கு போகிறாரு அப்படின்றப்ப அவரோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்றது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலோ அதே மாதிரி தான் ஹைஜி மென்யூர்ஸில் ஈடுபடுறப்ப அந்த விமானத்துக்கோ அந்த பைலட்டுக்கோ உத்தரவாதம் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரேராக தான் நடக்கும். இதெல்லாம் வந்து எத்தனையோ வருஷங்களாக நம்மளோட தேஜஸ் போர் விமானம் இந்த மாதிரி ஹைஜி மென்யூர்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் இன் பர்சனாக நானே வந்து பெங்களூரில் தேஜஸ் போர் விமானம் ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபட்டதெல்லாம் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து இத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று திடீர்னு ஒரு விபத்து உள்ளாயிருக்குன்றப்ப அது நம்ம கையில் எதுவும் இல்லை. இதில் நீங்கள் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை குறை சொல்கிற நபர்களுக்கு நான் ஒன்று கேட்குறேன். இந்த சேனலில் 1500 வீடியோ கிட்ட போட்டாச்சு. எல்லா வீடியோலையும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை பற்றி நான் பேசுகிறப்ப அதை மட்டம் தட்டியும் அதில் இருக்கிற பிரச்சனைகளை குறை சொல்லியும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒருபோதும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஒரு தரமற்ற ப்ராடக்டை டிசைன் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொன்னது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், இந்திய விஞ்ஞானிகள் ஒன்றும் தரமற்ற ப்ராடக்ட்ஸை டிசைன் பண்ணி அதை நம்மளோட வீரர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் இங்கே இந்த நாட்டில் கிடையாது. இருக்காங்க, பட் அவங்க வேற குரூப்பு. ஸோ இந்த சயின்டிஸ்ட் மற்றும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்ல இருக்கிறவங்க தரப்புல இருந்து வந்த தவறு என்னன்னா, விமானத்தை சரியான நேரத்தில் கொடுக்காதது தான், சரியான நேரத்தில் டெலிவரி பண்ணாதது தான். அதுதான் அவங்க செய்கிற தவறு. அதை தான் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறோமே தவிர இது ஒரு மோசமான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த இடத்துலையும் பேசல. இது one of the best jet உலகத்தில். இதோட கிராஷ் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். இது பறந்த டெக்னிக்கல், அதாவது இது பறந்த டோட்டல் லைஃப் டைமில் மோர் தென் 10,000 ஹவர்ஸ் பறந்துருக்கு தேஜஸ் போர் விமானம், சரியா? அதில் ஒரே ஒரு தடவை தான் டெக்னிக்கல் மேல்ஃபங்க்ஷன்னால விமான விபத்துக்குள்ளாயிருக்கு, அதுவும் என்ஜின் கோளாறால். ஸோ இவ்வளோ பர்ஃபெக்டான ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஒரு விமானத்தை அடிப்படையே இல்லாமல் பேஸ்லெஸ்ஸாக சென்ஸ்லெஸ்ஸாக வந்து மட்டமான தயாரிப்பு இது, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடில் இருக்கிறவங்களோட தப்பு அப்படின்லாம் இங்கே பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அண்டு இந்த காணொலியில் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் புரியலை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.